ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கொண்டக்கடலை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் கொண்டக்கடலையை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு குக்கருக்கு மாற்றி இந்த கொண்டக்கடலை முழுங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 5 விசில் அடிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து விசில் அடிக்க வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு 5 விசில் அடிச்சிருக்குது. பாருங்கள், கொண்டக்கடலை இந்த அளவுக்கு வெந்திருக்குது. உங்கள் குக்கர் எத்தனை விசில் அடித்தா கொண்டக்கடலை வேகுமோ அதுக்கு தக்க வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்குது. இப்போது இதை நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி ஒரு பக்கம் வடியட்டும். இப்போ இந்த கொண்டக்கடலைக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கிறேன். அது பொரிஞ்சதும் அதில் ஒரு காஞ்ச மிளகாவை ரெண்டாக உடச்சி போட்டிருக்கிறேன். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக சீரகம், அப்புறம் ஒரு அரை வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். அப்போ கொஞ்சம் வாசமாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக நான் காயப்பொடி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கண்ணாடி பதம் வதங்குற வரைக்கும் வதங்கினா போதும். இப்போ இதில் நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற கொண்டக்கடலையே சேர்த்துக்கலாம். இதில் லைட்டாக தண்ணி இருக்கும், அதனால் அது வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ வதக்கிட்டேன். இதில் ஒரு கால் மூடி தேங்காய் துருவலை சேர்த்து அதை ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோந்தான், ஒரு ஈவினிங் ஸ்நாக், ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் ரெடி ஆகிட்டு. Thank you.